குரட்டி என்ற பெயர் கேட்டால் மஞ்சளாறு காட்டில் சிறுத்தைகளும் புலிகளும் கூட பயப்படும் இருபது அடிக்கும் நீளமாக மரங்களின் கிளைகளில் படர்ந்திருக்கும் தனது அழகிய உடம்பும் கரும்புள்ளிகளும் அதற்கு பெருமையாக இருந்தது கரும்பழுப்பு பழுப்பு என்று பல நிறங்களில் மலைப்பாம்புகள் இருக்குமே தவிர இப்படி லட்சணமான கரும்புள்ளிகளுடன் பார்ப்பது ரொம்பவும் அரிது மலைப்பாம்புகள் பொதுவாக பறவைகள் முயல் போன்ற சிறிய பிராணிகளை பிடித்து உண்ணும் சில சமயம் மான் போன்ற சற்று பெரிய விலங்குகளை கூடத் தாக்கும் ஆனால் குரட்டி சற்று வித்தியாசமானது காட்டெருமைக்கன்று சிறுத்தை போன்றவற்றைக் கூட தனது குரட்டிப் பிடியில நொறுக்கி எடுத்துவிடும் அதனால் அதற்கு குரட்டி என்று பெயர் வழங்கி வந்தது குரட்டி தனது தலையை ஒரு கிளையின் மீது வைத்தபடி ஆற்றங்கரையையே பார்த்துக் கொண்டிருந்தது மிரண்டு மிரண்டு ஆற்றங்கரையில் வரும் மிலாமான் குட்டி அதன் கண்ணில் பட்டது நீண்டு கிடந்த தனது உடலை வேகமாக தன்னை நோக்கி இழுத்தது அநேகமாக அந்த மான் குட்டி மிகவும் குறுகலாக ஓடும் அந்த ஆற்றை கடந்து வரலாம் அப்படிக் கடந்து வந்தால் குரட்டி இருக்கும் வழியாகத்தான் வரவேண்டும் அந்த மிலாமான் ஆற்றில் இறங்கியது குரட்டியில் வாயில் நீர் சுரந்தது மீதமுள்ள குரட்டி தனது உடலை கிளையில் சுற்றி தனது தலையை மட்டும் தொங்க வைத்தபடி அசையாமல் இருந்தது பார்வை மட்டும் ஆற்றில் இறங்கிய மான் மீது இருந்தது ஆற்றில் மான் நீந்தியது இதே மரத்திலிருந்துதான் குரட்டி ஒரு நாள் ஒரு சிறுத்தையை மடக்கிப் பிடித்தது ரப்பர் போன்ற தனது உடம்பை கயிறு போல் பாவித்து இருக்கிய வேகத்தில் சிறுத்தையின் எலும்புகள் மடமடவென்று முறிந்தன மான் கரையேறிவிட்டது குரட்டி அசையாமல் இருந்தது அந்த மரத்திற்கு அருகாமையில வந்த பாதையில் சுற்றி பார்த்தபடி நடந்து வந்தது அந்த மான் சொல்லி வைத்தது போல் அந்த மரத்தடியில் வந்து நின்றது குரட்டி மான்குட்டியில் கழுத்தில் மாலையாய் விழுந்தது ஆமா அம்மா அம்மா என்று கதறியது மான்குட்டி எதிர்பாராத தாக்குதலால் நிலை குலைந்து போனது அப்படி இப்படி கூட அசையாமல் நின்றது கூட ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது குரட்டி அதன் முகத்தை பார்த்தது பாவமாக இருந்தது அதற்குள் குரட்டி ரப்பர் போன்ற நீண்ட தனது உடலால் மானைச் சுற்றிது மான் தேம்பி அழுதது அதன் கண்களில் கண்ணீர் வழிந்தது குரட்டி இப்படி திடீர் தாக்குதல் நடத்தும்போது எந்த ஒரு மிருகமும் இதனிடம் தப்பிக்க போராட்டம் நடத்துமே தவிர இப்படி அழுது ஆர்ப்பாட்டம் செய்யாது ஆமாம் ஏன் அழுகிறாய் என்றது குரட்டி மான் தனது அழுகையை நிறுத்திவிட்டு உறுதியான குரலில் சொன்னது இப்போது சாவு என்பது நிச்சயமாகிவிட்டது சாகும் முன்னர் அம்மாவின் உயிரைக் காப்பாற்றிய பெருமையாவது என்னைச் சேரும் நீங்கள் மனது வைத்தால் எனக்கு உதவலாம் நான் எப்படி உதவ முடியும் மொட்டச்சி அம்மன் பாறைக்குச் சென்று நாவல் பழங்களை எடுத்து என் அம்மாவிற்கு கொடுத்துவிட்டு மீண்டும் இங்கு வந்து சேருகிறேன் பின்னர் உன் இஷ்டப்படி என்னைக் கொன்று சாப்பிடு நீ மீண்டும் என்னிடம் திரும்பி வருவாய் என்பதற்கு என்ன உத்தரவாதம் நான் சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நீ என் கூடவே வா நாவல் பழங்களை என் தாயிடம் சேர்த்ததும் நீ என்னை கொன்று உன்னை சாப்பிடு விட்டால் என்னால் பிடிக்க முடியாது உன் வேகம் என்ன என் வேகம் என்ன என் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நீ என்ன சொல்கிறாயே அதற்கு நான் கற்றுப்படுகிறேன் நான் உன் உடலை சுற்றியபடியே இருப்பேன் என்னை சுமந்தபடியே செல்ல வேண்டும் என்று சொன்னது குரட்டி அது அதற்கு ஒத்துக்கொண்டது குரட்டியை சுமந்தபடியே சென்றது மான் மொட்டச்சி அம்மன் பாறைக்குச் சென்றது நாவல் பழங்களை சேகரித்துக் கொண்டது மலைப்பாம்பு தன் உடலை சுற்றியிருக்க உற்சாகத்துடன் நடந்தது தனது அம்மாவுக்காக தன்னுடைய உயிரை கொடுக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது அதற்கு சந்தோஷமாக இருந்தது மான் தன் இருப்பிடத்திற்கு அருகாமையில் வந்தது தன் இருப்பிடத்தையும் படுத்து கிடக்கும் அம்மாவையும் காட்டியது குறட்டி அதன் உடம்பிலிருந்து மெல்ல இறங்கியது நாவல் பழங்களை கொடுத்துவிட்டு தப்பிக்கலாம் என்று நினைத்தால் அப்புறம் நோய்வாய்ப்பட்டிருக்கும் வாய்ப்பட்டிருக்கும் உனது அம்மா எனக்கு உணவாக நேரிடும் நீ செய்த உதவியை ஒரு நாளும் மறக்க மாட்டேன் என் வார்த்தையை மீற மாட்டேன் என்று சொல்லிவிட்டு துள்ளி ஓடியது மான்குட்டி குரட்டி மெல்ல ஊர்ந்து மரங்களின் ஊடே மறைந்து கொண்டது அங்கு அதற்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது அங்கு பதினைந்து இருபது மான்கள் உடல் நலம் விசாரித்தபடி இருந்தன அதில் இரண்டு மூன்று மான்கள் ஒன்று சேர்ந்தால் கூட அவற்றின் கொம்புகளால் தனது தலையை குத்திக் கிழித்துவிட முடியும் இப்படித்தான் சென்ற வாரம் ஒரு மலைப்பாம்பை இரண்டு பெரிய மிளா மான்கள் கொம்பினால் நசுக்கி எடுத்துவிட்டன அந்த மாலைப்பாம்பு அங்கேயே உயிரை விட்டது பயம் என்றால் என்னவென்று தெரியாத கூட கொஞ்சம் நடுக்கமாக இருந்தது கையில கிடைச்சதை விட்டுவிட்டோமோ என்று கூட ஆதங்கமாக இருந்தது எதற்கும் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது குரட்டி பெரிய தனது உடலை வளைத்து நெளிந்தபடி மறைவிடம் நோக்கி நகர ஏதோ அரவம் கேட்டது அதே மான்குட்டி தனியாக வந்தது எனது கடமை முடிந்தது எனது வார்த்தையை நான் காப்பாற்றி விட்டேன் உனக்கு எனது நன்றி என்று சொன்னவாறு குரட்டியின் முன்னால் வந்து நின்றது மான்குட்டி குரட்டியின் முரட்டு தோலையும் மீறி அதன் உடல் புல்லரித்தது என்ன பத்தி ஏதாவது சொன்னையா இல்லை எனக்கு உதவி செய்த உன்னை காட்டிக் கொடுக்க மாட்டேன் உன்னை கொண்டு போகும் நான் எப்படி உனக்கு உதவியவன் ஆவேன் நீ சொன்னது சரிதான் ஆனால் நீ உதவி அம்மாவை காப்பாற்ற முடியாமல் பெற்றோருக்காக தனது உயிரை பெருமை தரக்கூடிய விஷயம் உலகில் வேறு என்ன இருக்க முடியும் தாய்க்காக தனது உயிரை தர துணிந்த உன்னை வணங்கினாலே எனக்கு பெருமை என்று சொல்லியபடி குரட்டி அதனை உயிரோடு விட்டு சென்றது மான்குட்டி குரட்டியை ஆச்சரியமாக பார்த்தது மரக்கிளைகளில் தவழ அதன் உடம்பின் கரும்புள்ளிகள் வைரமாக மின்னின